வணக்கம் குருஜி வணக்கம் வாழ்க நலம் குருஜி நீங்க அடிக்கடி சொல்ற வார்த்தை வந்து தை பிறந்தா வழி பிறக்கும் தை பிறந்தா வழி பிறக்க சொல்றீங்க இல்லையா இப்ப தை முதல் நாள் அன்னைக்கு நம்ம தூங்கி எழுந்தவுடன் கண் விழிக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன தை மாசம் அப்படின்னாலுமே எல்லாம் வந்து ஒரு சந்தோஷமான மாசம் விவசாயிகளுடைய இந்த சூரியன் வழிபாடு பண்றதுக்கெல்லாம் விவசாயிகளுடைய பூஜைகள் செய்யறது சூரிய வழிபாடு அவங்களுடைய ஒரு அருமையான ரொம்ப சிறப்பா இருக்கும் ரொம்ப சிறப்பு இப்போ நம்ம தை பிறந்தால் வழி போது அன்றைய காலை பொழுதுல நம்ம எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா அதெல்லாம் இருக்கு நம்ம கண்ணு முழிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதாவது இது இப்படி கண்ணு முழிச்சா அந்த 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 அதுக்கப்புறம் அந்த மாதங்கள் நமக்கு வந்து நல்ல ஒரு மாதமா இருந்தா அதுக்கப்புறம் அந்த அந்த வருடம் நமக்கு ஒரு நல்ல வருடமா அமையணும் அப்படின்னா நம்ம செய்துக்கலாம் நமக்கு வந்து சங்கு இந்த வலம்புரி சங்குல கண்ணு முழிக்கலாம் இது ரொம்ப விசேஷம் ஆஹ் இதுக்கு அடுத்ததா வந்து நம்ம பொங்கலை சார்ந்தே சொல்லணும்னா அப்பெல்லாம் வந்து நீ இதுல கண்ணு மொழி அப்படின்றத விட இதெல்லாம் வாங்குன்னு சொல்லியிருந்தாங்க நாம அதெல்லாம் கண்ணு மூழ்கிறதாவே இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் இந்த கரும்பு கரும்பு தோட்டம் மாதிரி ஒரு போட்டோ நம்ம செல்போன்ல வச்சு கூட நம்ம காலையில் எழுந்துச்சுதான் பாக்கலாம் ஏன்னா அப்படிதானே நம்ம எது வேணுமோ அத அந்த வச்சுக்கோ வந்துருவோம் அதுதான் ஏன்னா இப்ப நமக்கு வந்து அந்த மஞ்ச கொத்து இஞ்சி கொத்து இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோல போட்ட பொங்கலுக்கு அன்னைக்கு காலையில வீட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிடுவோம் நாள் வாங்கிட்டு வாங்க வச்சுட்டு அது முதல்ல ஏற்கனவே வீடியோல நம்ம இப்ப போட்டுருக்கோம்னு நினைக்கிறேன் அதனால இப்ப இதெல்லாம் என்ன பண்ணலாம்னா அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுல காலையில பெண்கள் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஆண்கள் வந்து கண்ணு முடிக்கலாம் அதை எடுத்து வீட்டுல மனைவி காட்டி கண்ணு முடிச்சா இன்னும் நல்லதுதான் எது மஞ்ச கொத்தோ இஞ்சி கொத்தோ இல்ல இல்ல பெரியவங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க காலையில உள்ள கொண்டு வந்துட்டு இவங்க பொண்ணோ மாப்பிள்ளையோ இல்ல எப்படியோ கண்ணு முழிக்கிறத இப்படி செய்ய முடியும் இது மாதிரி முழிக்கும் போது பலன் அதிகம் எது இஞ்சி கொத்துல ஒருவேளை இதெல்லாம் நமக்கு அந்த வீடியோ இது அதனால என்ன எல்லாமே படமா வேண்டாம் இஞ்சி கொத்து வச்சுக்கலாம் மஞ்ச கொத்து வச்சுக்கலாம் கரும்பு வச்சுக்கலாம் அப்புறம் வந்து பொங்கல் பொங்குற மாதிரி உள்ள பானை அப்படியே இருக்கும் இல்லையா அந்த போட்டோஸ் அது வச்சுக்கலாம் இதெல்லாம் வந்து அந்த இது பண்ணிக்கலாம் அப்புறம் அந்த வயல் நெல் வயல் அதோடைய வச்சு அதுல கண்ணு முடிக்கலாம் நல்ல பூந்தோட்டம் இதுல கண்ணு முழிக்கலாம் இதெல்லாம் நல்லா ரொம்ப விசேஷமானது நல்ல அலங்காரமான கோலம் அதுல கண்ணு முழிக்கலாம் அதெல்லாம் செய்யலாம் கண்ணு முழிக்கணும்னா அப்படியே கண்ணை திறக்கும் போதே அதுலதான் திறக்கணும்ன்றது அவசியம் இல்லை நாம கண்ணை திறந்து போய் நல்லா பாக்குற ஒரு பொருளா இருக்கணும் அது நம்ம வெளியில போய் கூட நம்ம நல்லா பாத்துக்கலாம் அதை ஆமா ஆமா அப்பல்லாம் அப்படிதான் கோலம் எல்லாம் போட்டுட்டு வீடு வீடா போய் அவங்க எல்லாம் என்ன கோலம் போட்டு இருக்காங்க காட்டுக்கெல்லாம் பாத்துட்டு வரதெல்லாம் இருக்கு அதெல்லாம் வந்து ஒரு மங்களகரமான ஒரு செயல் அதுல அந்த மஞ்சளே இருக்குல்ல நம்ம வீட்டுல மஞ்சள் அதே வந்து ஒரு கொத்து எடுத்து நம்ம பக்கத்துல வச்சிருந்து படுத்துட்டு காலையில கூட நம்ம கண்ணு முடிச்சிக்கலாம் அதுல அந்த மாதிரியும் செய்யலாம் இதெல்லாம் இருந்தா அந்த அந்த தை தை மாதத்தோடைய நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சிய கொடுக்கும் மற்றபடி இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன குத்து விளக்கு நம்ம படுக்கறையில கொண்டாந்து குத்து விளக்கு வச்சுட்டு அதுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி ஏத்தணும்னு அவசியம் இல்லை பார்த்து ஒரு பூவெல்லாம் போட்டு வச்சு காலையில கேந்திரிச்சு அதுல கண்ணு முடிக்கலாம் அந்த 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 மாதமும் அந்த ஆண்டும் நமக்கு சிறப்பா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கண்ணு முடிக்கலாம் அதாவது ஒரு சுபிச்சமான விஷயமா இருக்கணும் அவ்வளவுதான் அது எந்த மாதிரி வேணாலும் யாரு எப்படி பயன்படுத்துறாங்களோ பயன்படுத்து இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பாத்துக்கணும் ஆமா நம்ம முதல்ல போட்ட வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் போட்டு போட்டிருக்கோம் அத பார்த்துட்டு இத பார்த்தாங்கன்னா புரியும் கொஞ்சம் புரிஞ்சிடும் அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணா அதோட லிங்க் கூட இந்த வீடியோ கீழே நம்ம கொடுத்தா அத போய் பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும் இத பார்க்கும் போது இதை நம்ம வந்து அந்த மாதிரி கண் முழிக்கும் போது நல்லா இருக்கும் இப்போ குழந்தைங்க எல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் வந்து நல்ல புத்தகங்கள் எல்லாம் கண் முழிக்கிற மாதிரி காட்டலாம் ஏன் ஏன் அப்படின்னா இதுனா திடீர்னு புத்தகத்தை எப்படி பார்க்கறதுன்னா வேற ஒன்றும் கிடையாது இப்ப த நம்ம தமிழ் தைக்கு அப்புறம் நமக்கு வரக்கூடிய ஆங்கில மாதங்கள்ல பார்த்தோம்னா பரீட்சை காலம் தான் இப்போ தெரியும் இல்லையா இப்ப ஜனவரி பாதியில் தை வருது பரீட்சை காலம் தான் எல்லாருக்கும் படிப்பு வேணும் இல்லையா குழந்தைங்களுக்கு அதனால அதில் கண் முடிக்கிற மாதிரி பண்ணலாம் பண்ணோம்னா இந்த ஒரு பரீட்சை காலமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவங்க எந்திரிச்சோடனே டிவியே பார்த்துட்டு எந்திரிச்சு படங்களே பார்க்கறதுக்கு இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி புத்தகத்தை பார்த்தா அந்த படிக்கணும்ன்ற ஒரு நம்ம நம்பிக்கை பல வீடியோல சொல்லிடுறேன் ஆன்மீகங்கிறது ஆராய்ச்சி எல்லாம் மணி நிற்காது நம்பிக்கை நம்பிக்கையின் அடிப்படையில இதை செய்யலாம் செய்யும் போது நமக்கு வந்து ஒரு ஒரு அனுகூலத்தை கொடுக்கும் இதெல்லாம் பண்ணும்போது அந்த மாதம் நல்லா இருக்கும் அந்த வருடம் நல்லா இருக்கும் ரொம்ப அருமை அருமை என்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அழகான தகவல் கொடுத்திருக்கீங்க குருஜி அதுவும் தை முதல் நாள் அன்னைக்கு ஏன்னா அந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு நல்லா இருக்கணும் நீங்க சொல்ற மாதிரி நல்ல வழி எல்லாருக்கும் பிறக்கணும் அப்படிங்கறதுதான் முக்கியமான நோக்கம் ரொம்ப ஒரு அருமையான பதிவு நன்றிகள் நன்றி வணக்கம்